ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த கோத்தகிரிலேருந்து கொடைக்கானல் போறதுக்கு கிட்டத்தட்ட 5 மணி நேரம் பயணம் பண்ணி பழனி அடிவாரத்தை வந்து சேர்ந்தேன். குமரனுக்கும் அடிவாரத்துல உடம்ப குளிச்சு படுத்துவோன்னு சொல்லி வாங்கிட்டு வந்த இளநியை குடிச்சேன். வெயிலுக்கு ரொம்ப இதமா இருந்தது. கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு என்னோட பயணத்தை நான் தொடர்ந்தேன். ஆனா இந்த பழனிலேருந்து கொடைக்கானல் போறதுக்கான சாலையை பத்தி நான் சொல்லே ஆனோம், செதறிட்டேன். எவ்வளோ மரங்கள் தெரியுமா, எவ்வளோ செழிப்பா இருந்தது தெரியுமா அந்த இடம். பாக்குறதுக்கே மனசு ரொம்ப அடிச்சுக்கிச்சுப்பா. காதல் கொண்டுட்டேன் நான் இந்த இடத்த பார்த்த உடனே. இந்த சாலைகள்ல குப்பை இல்ல, கல்லு மண்ணு இல்ல, பொத்தல் இல்ல, வெறும் மரங்கள் மட்டும் தான் எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது. அந்த அளவுக்கு அவ்வளவு அழகா இருந்தது. இந்த மாதிரி அடர்த்தியான மரங்கள் கொண்ட சாலைகளை பார்க்கறது தமிழ்நாட்டுல ரொம்ப அரிது. ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் இருக்குது. இப்ப சமீபத்துல இந்த கோயம்புத்தூர் அவினாசி சாலையில கிட்டத்தட்ட 500 மரங்களை வெட்டிட்டதா கேள்விப்பட்டேன். மனசே சரியில்லைப்பா எனக்கு. கேட்டா நால் வழி சாலை அமைச்சு நல்வழி பண்ண போறாங்களாம். இருக்கிற மரங்களை எல்லாம் வெட்டி நால் வழி அமைச்சு யாருக்கே நல்வழி பண்ண போறீங்க? ஓ, ஒருவேளை அவங்க குடும்பங்களுக்கா இருக்குமோ? இருக்கும் போல. நமக்கே வம்பு, பேசாம இருந்துருவோம். அந்த மனவேதனையோட வண்டியை ஓட்டி போயிட்டு இருக்கும்போது மலைகளின் இளவரசி கொடைக்கானல் தங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்னு பலகை பார்த்து வண்டியை நிறுத்தினேன்.
ஒரு வழியாக மலைகளின் அரசியிலிருந்து மலைகளின் இளவரசிக்கு வந்துட்டேன் நான்.
அந்த மாபெரும் கருத்தை பதிவு பண்ணிட்டு கொடைக்கானல் மலை ஏற ஆரம்பிச்சேன். இங்க இருந்து 1 மணி நேரம் மேல போறதுக்கு. கோத்தகிரில இருந்து கொடைக்கானல் மலை ஏற எனக்கு பெருசா வந்த அளவுக்கு வித்தியாசம் தெரியல. இந்த நீலகிரி மலையில பாத்தீங்கன்னா அதிக அளவுல தேயிலை தோட்டங்கள் தான் இருக்கும். ஆனா அந்த கொடைக்கானல் மலைகளை பாத்தீங்கன்னா அதிக அளவுல இயற்கை மரங்கள் இருக்கும். அதான் ஒரே ஒரு வித்தியாசம். அம்புட்டுதான். இந்த மலை ஏறின கொஞ்ச நேரத்திலே ஒரு அழகான இடம் தென்பட்டது. அதனால வண்டி அங்க நிறுத்தினேன். என்னோட வண்டியை ஓரமா நிறுத்திட்டு என்னோட ஒளிப்பட கருவியை கொண்டு போய் பாக்குறேன். ஐயோ, வேற மாதிரி. சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? அது கொடைக்கானலா இருந்தாலும் சரி, கோத்தகிரியா இருந்தாலும் சரி, எல்லாமே நம்ம மண்ணு தாங்களே. யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சும்மாவா சொன்னாங்க? மலைகளின் அரசியை விட மலைகளின் இளவரசி அழகா இருக்க பழியப்பா. எம்பூட்டு அழகா இருக்கு. இது என்ன பிரமாதம்? இதோட ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு இருக்குது, மனிதனோட அழகியல் அற்புதம், குப்பைகளின் கூடாரம். நம்ம ஆளுங்களுக்கு இங்கதான் போடணும் அங்கதான் போடணுன்ற அநாகரிகம்லாம் கிடையாதுப்பா. எங்க வேணா போலான்ற நாகரிகம் மட்டும்தான் நம்ம ஆளுங்களுக்கு. இந்தியால எவ்வளவு இயற்கை காட்சிகள் இருந்தாலும் சரி, அது கீழே இந்த குப்பைகள் இல்லைன்னா அது இயற்கை காட்சிக்கான அடையாளமே இல்லை. என்னன்னு சொல்றது? அறிவுரை சொன்னா அடிச்சு போடுறாங்கப்பா. அதனால அமைதியா இருந்துருவோம் அப்படின்னு மனசை நினைச்சுக்கிட்டு வண்டி எடுத்துன்னு கிளம்புனேன். நீலகிரி மலைப்பாதை மாதிரியே கொடைக்கானல் மலைப்பாதையும் ரொம்ப அழகா இருந்தது. நல்லா ரசிச்சு வண்டி ஓட்டிட்டு இருந்தேன். கொஞ்ச தூரம் மேல போனோம்னா அதே இயற்கை காட்சி வேற மாதிரி தெரிஞ்சுது. எட்ரா படத்தை அப்படின்னு பல படங்கள் எடுத்தோம்ல. படங்களை பிடிச்சதுக்கு அப்புறம் என்னோட பயணம் மீண்டும் தொடர்ந்துச்சு. பொழுதும் சாஞ்சிருச்சு. அந்தி சாயும் நேரம். இந்த நேரத்துல வண்டியை ஓட்டினா மனசுல இருக்கிற பாரம் குறைஞ்சு போகும். அப்படியே ஓட்டிட்டு போயிட்டு அந்த கொஞ்ச நேரத்துல அந்த சில்வர் கேஸ்கேடு, அதாவது வெள்ளி சிற்றருவிக்கு போய் சேர்ந்தேன். அந்த அருவி கிட்ட போய் பார்த்தா யாருமே இல்ல. வழக்கமா இங்க நிறைய பேர் படங்களை பிடிச்சிட்டு இருப்பாங்களே, என்னன்னு கிட்ட போய் பார்த்தா தெரியுது அங்க தண்ணியில அவ்வளவு அழுக்கு. பராமரிப்பு அப்படின்ற ஒரு வார்த்தை தான் நம்ம ஆளுங்களுக்கு பரம்பரையிலே பார்த்தது கிடையாது. சரி போவோம் அப்படின்னு அங்க இருந்து கிளம்புனா இருட்டியே விட்டது. கிட்டத்தட்ட 6 மணி நேரம் பயணத்துக்கு அப்புறமா கொடைக்கானல் ஒரு வழியா போய் சேர்ந்துட்டேன்பா. மீதி அடுத்த குட்டி கதையில் தொடரும்.